இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றான். சகல உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றார். Hello bro. Number one number one. இரண்டு மனிதன் சேர்ந்த போது இன்னும் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்த போது இன்னும் ஒரு பாய்ஸ் ஒரு கேர்ள்ஸ். இரண்டு மனிதன் சேர்ந்த போது இன்னும் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த அடிங்கப்பா, இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றார். நம்ம நாராயணா.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது, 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 இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Please bro,
சாமி. சாமி திடீர் திடீர் திடீர்னு போடாதீங்க.
பத்து பேருக்கு மேல கை தட்டக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஏன் என்ன என்ன காரணம்?
பத்துக்கு மேல எனக்கு நம்பர் தெரியாது.
ஒன்று ரெண்டு தெரியாதா உங்களுக்கு? ஆ அப்ப சாமி வணக்கம் வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. யார் சாமி நீங்கள்? யார் எங்கேருந்து வர்றீங்க?
என்னை என்னைய தெரியலையா?
தெரியலையே சாமி, யார் நீங்கள்?
பாவம் பண்ணிட்டியப்பா பாதகத்தி மேனே.
பாவம் பண்ணி தான் நாலு நாள் வீட்டில் இருந்தேன்.
நான் அப்படித்தான் கிடந்தேன். என்னை தெரியலையா?
யார் சாமி? தெரியல சாமி.
என்னைய தெரிந்தவரெல்லாம் கைதட்டலாம், தெரியாதாலும் தெரியாதாலும் எம்சாண்ட் அள்ளி தூத்தலாம்.
ஏன் மண்ணில் தான் கிடக்க நிறையா?
ஆத்து மண்ணு ரைடு ஓவரா இருக்கு, காவல்துறையா பயன் போடுறாரு.
ஐயையோ,
காவல்துறையா வந்திருக்காரா?
வந்திருக்காரு வந்திருக்காரு.
ஐயா நீங்க இருந்தா மேடைக்கு வாங்க ஐயா. ஆ பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கு, பாதி பேருக்கு தெரியல.
தெரியல. இங்கே என்ன சரி?
இருந்தாலும் நான் யாருன்னு சொல்ல தெரிஞ்சுக்கங்க.
யாரு யாரு நீங்கள்?
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தா மையன்.
அவன் காசு வேலை இருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
அவன் முடியெல்லாம் வெட்டிட்டு இப்ப வீட்டுல போய் சேர்ந்துட்டேன்.
வீட்டில் போய் சேர்த்துட்டானா? வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்க.
போட்ட போடல அடப்பு தெரிச்சு தாடி வளரல ஒன்னும் வளரல முண்டை ஒட்ட வச்சுக்கிட்டு.
சரி சரி, சின்னாத்தா மேனாவே இருந்துட்டு போங்க.
ஊசி போட்டு வளர்க்குது அது. ஆமா, இங்க வாங்கலே, உண்மையை சொல்றேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க.
உங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்குறேன். என்ன சொல்ல மாட்டேங்க, யாரும் காலை விழுவாத மாதிரி சொல்லுங்க.
ஆறு காதுக்கு கேட்கக்கூடாது.
சொல்லுங்க என்ன?
நான் சாமியும் கிடையாது, மாமியும் கிடையாது.
சரி,
உள்ள வந்திருக்க நாலு பிள்ளைகளுக்கு புருஷன் தாங்க.
நாலு பிள்ளைக்கு புருஷனா?
ஆமா,
என்ன ஒன்றை வச்சுக்கிறே சமாளிக்கணும், எப்படி நாளை எப்படி சமாளிக்கிறியா?
நாளைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு வீடியோ கால் பண்ணுங்களே.
அவசியம் பண்ணுறேன்.
காளிமுத்து மாதிரி இடையில வந்து கெடுத்துடாதே கூடிய கச்சேரியே வாங்காம தேதி கொடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு செருப்பு.
சரி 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 சரி, உங்கள் முன்னாடி தானா?
ஆமா, இங்க எதுக்கு தெரியுமா வந்தேன்?
எதுக்கு இங்கே வந்திருக்கிய?
இங்க அந்த வேண்டாங்களி இருக்குல்ல,
என்ன என்ன கோழி?
அந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை கப்ளிங்களா,
ஆமாம், கப்ளிங்களே கப்ளிங்களே என்ன பண்ண போறியா?
அவங்க புது வீடு கட்டுறாங்க.
சரி.
அந்த கப்ளிங்கில் தண்ணி லீக்கேஜ் ஆகுதுண்டா. இங்கே நான் சொல்யூஷனை வச்சு அடக்கி வந்திருக்கேன்.
ஓ, பிளம்பர் வேலையும் பார்ப்பீங்களா நீங்கள்?
எல்லா வேலையும் பார்ப்பேன். இந்த பைப் ரிஞ்செல்லாம் வச்சிருக்கேன்.
அடாடாடா,
கிரிச்சு கிரிச்சு
கிரிச்சு கிரிச்சு அடிச்சிருவீங்களா? சரி சரி, ஆ, அந்த வேலையும் பார்க்கணுமா?
வர சொல்றீங்களா? வர சொல்லுங்களே. சேலை எவ்வளவு? அப்பா சிரிக்காதீங்க. இப்போ எனக்கு அந்த இதுக்கு இப்போ ஏற்கனவே பகை இருக்குது, லைவ் வேறு ஓடுது. இடியாப்பம் அண்ணே சும்மா இருங்க, இடியாப்பம் வித்துட்டு போயிடாதேனே. இங்கே எதுக்கு தெரியுமா வந்தேன்? இங்கே எதுக்கு தெரியுமா வந்தேன்?
எதுக்கு வந்தீங்க?
உங்களை
ஆ, நாக்க நீட்டினா
அந்த நீங்கள் பழனி போயிட்டு வந்தீங்களா,
ஆ பஞ்சாமிர்தம் உள்ளே சாப்பிட்டீங்களே.
அந்த இருக்குல்ல, அதை வந்து
ஓ ஆ, அப்படியே நக்கிக்கிட்டே வந்தீங்களே.
அவன் பஞ்சாபம்னா அப்படி தானே தின்னணும்.
சரி,
எப்படி தெரியுமா இன்னைக்கு உங்கள் பஞ்சாபரத்தை சாப்பிட போறேன்?
என்னட்டையா?
எப்படி சாப்பிட போறேன் தெரியுமா?
ஆ,
ஏதங்க துங்க வீட்டுக்காரி மங்க சுங்க மௌசிக்காரி ஏ ஏதங்க துங்க வீட்டுக்காரி மங்க சுங்க மௌசி மதுரை இந்த குதிரை பாரத டவுனுக்குள்ள என் மதிப்பு கத்த கலடி புள்ள, அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள எம் கேர் மதிப்பு கத்த கலடி புள்ள.
ஏன் அள்ளிக்கிறா மல்லிக்கிறா அஞ்சப்பத்தா அகத்திக்கிறே.
எப்படி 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 ஓம் சத் ஓம் சத்
ஏ அள்ளிக்கிறா வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சிருக்கே, நமக்குமா பார்த்துக்கையா.
உன் புருஷன் அடிக்க
வக்கனையா சமைச்சிருக்கே, நமக்குமா பார்த்துக்கையா.
ஐயோ தாங்க முடியாதையே. அங்க சொல்லு மயிலே மயிலே மச்சானுக்கு ஹலோ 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 சொல்லிடு சொல்லு ஹலோ சொல்லடி மயிலே மயிலே.
என்னவா சாமியாருக்கு இங்கிலீஷ் பேச தூக்குது? இது என்னது?
உங்களை பார்த்தவனே மேலே எங்கிலும் ஏறுது இறங்குது மூச்சுதேன்.
என்னது? பாத்து மச்சான், மூச்சு சூடாச்சுன்னா ஐயோ பாத்து சாமி, மூச்சு சூடாச்சுன்னா
ஆ ஆ ஏய் சிரிக்காம பேசி எச்சி தெரிக்கிறீங்க. உனக்கு எங்கே ஒட்டி இருக்காரு?
மூச்சு சூடாச்சுன்னா முந்தி கட்டி சந்தி சிரிச்சு போயிரும்.
நீ நீ என்ன தண்ணி போட்ட பொம்பளை மாதிரியே பண்ற என்ன
ஏய் சேலை அப்படி இருக்குடா.
சொல்லு ஒரு நின்று.
என்ன சொன்ன? மூச்சு சூடாச்சுன்னா முந்தி கட்டி சந்தி சிரிச்சு போயிடும். உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
அதனால எங்கிட்டு எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
ஆ எப்படி வந்தியோ அப்படியே அங்கே புது எங்க ஏறின?
எங்கிட்டு? நான் எங்க யாருன்னு
ஆ
வீட்டில் ஏறி படுத்து வந்தேன்.
இந்த பையன் அப்படிதாங்க.
இல்லை இல்லை வீட்டில்
சும்மா யாரும் நம்பிடாதீங்க, லைவ் ஓடிட்டு இருக்கு. என்னை எப்படியெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஆ எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணுமோ வச்சு செய்யணுமோ அப்படி செஞ்சிருவாப்புல.
சொல்லு அப்படின்னு நடிப்பேன் வச்சு செய்யணும். உண்மையிலே நான் வந்து எல்லாத்தையும் அக்கா தங்கச்சியை மதிக்கிறாள்.
ஆ
ஏன்னா என் குருநாதர் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு. நீ வாட்டி இழுத்து விட்டு போயிடாத. நான் சொன்னால் ஊரு பையன் நம்ப மாட்டாங்க. அது வந்து யூடியூப்பில் நோத்தான மட்டும் கமாண்டு வர்றாங்க. எத்தனை பேர் கமாண்டு போட்டாலும் நான் உனக்கு தானே லைக் பண்ணுறேன். ஏ என் லவ்ஸை எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
ஆ மேடைக்கு பின்னாடி உள்ளேயே.
போமா எத்தனை பிரவீனா?
ஆ இங்கே பேரை ஒழுங்கா சொல்லு.
ஏன் பிரவீனான்னே
ஆ பேரை ஒழுங்கா சொல்லு. இந்த வேஷம் போட்டுக்கிட்டு அப்புறம் அடி வாங்கிறத அவ்வளோதான் சொல்லுவேன்.
மேடைக்கு பின்னாடி வைக்க சொல்கிறோம். இருபத்தஞ்சு பேர் ஒண்ணுக்கு இருக்கிறாங்க.
ஆ நீனு தானே போன, நீனு தானே போன.
மணப்பாறை எனக்கு தான் பேம்பஸ் மாட்டிருக்கேன் எங்கிட்டு.
இவன் என் கிரகம்.
அதனால வந்திருக்கவங்களுக்கு
என்ன பண்ணிட்டேன், என்ன பண்றது? வணக்கத்தை சொல்லிடுவோம்.
ஒத்துக்கிறேன்.
ஆ
நான் மட்டும் மதுரையிலிருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்கிறேன். நீ இவன் வாங்கி கொடுத்த முட்டை புரோட்டா சிக்கன் ரைஸுக்கு பாட வந்தியாடி போண்டா கோழிக்கு பிறந்தவளை.
என்னது
ஒரு தடவை தான் சொல்லி மறு தடவை என்ன மண்ணோட தித்துவேன்.
ஐம்பது நாளா விரதம் இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
என்ன சரியா தொடக்கூடாது.
ஐம்பது நாள் ஐம்பது நாளா விரதம் இருந்து இப்படி கிறங்கி போகாம இருக்கீங்களே.
ஆ ஆமா, அது இறங்குறதுக்கெல்லாம் வேலை வாய்ப்பே கிடையாது.
அப்ப வந்து நீங்க குஜிலி கும்பா சாப்பிட்றீங்க எப்புன்னு அப்படின்னு இடியாப்பம்.
ஆ ஆமா. ஆ
அதை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இடியப்பம் வைக்கிறேன்னு பார்த்தா வெதர் அக்கனு. தம்பி இவனை பரட்டி விடுங்கப்பா. கர கராங்கர தம்பி ஓசில் கராங்க மேய்துடா டேய். அவன் வந்து படுக்கும் போதே எனக்கு தெரியும், எனக்கு என்கிட்ட வாஸ்து சரியில்லைன்ட்டு. தம்பி கிரீம்
சரி விடு, அவனாவது தூங்கட்டும், நிம்மதியா தூங்கட்டும் விடு,
தம்பி உள்ள வந்து தூங்கப்பா, நாலு பிள்ளை இருக்கு, கொசு ஊத்தி போட்டு விடுங்க. அதனால ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லுமா சேர்ந்து.
சொல்லிடுவோம்.
ஐயா வருவு சபையரே வயசுல பெரியரே, வருவு சபையரே வயசுல பெரியரே, குடுதவையர குணத்தில சீரந்தவர் குடுதவையர் குணத்தில சீரந்தவர. எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரை எனக்கு புத்தி சொன்னவர். வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்தனம் யா ஐயா, வந்தனம் யா ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பார் வெஞ்சனா விழுந்துகிட்டு விடிய காலா. வந்தனம் யா வந்தனம், வந்தனம் குண்டான வந்தனம் யா வந்தனம், வந்தவங்கெல்லாம் உட்காரன. வரும்பொழுது வாங்கி வந்த மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தனம். சந்தனத்தை நீங்க கோல்டு பைண்ட பூசுங்க, கோலாகலமா ஆடுங்க. கோல்டு பைண்ட பூசுங்க, கோலாகலமா ஆடுங்க. ஏ வெத்தலையினா ஐயா, வெத்தலையினா ஐயா, வெத்தலை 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 அரி கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தல. வெத்தலையினா வெத்தலை மதுரையில வெத்தலை, வெத்தலையின வெத்தலை துவரம் குறிச்சி வெத்தலை, வெத்தலையின வெத்தலை மணப்பாறை வெத்தலை, வெத்தலையின வெத்தலை தூத்து திண்டுக்கல்லு வெத்தலை, வெத்தலையின வெத்தலை மணப்பாறை வெத்தலை, வெத்தலையின வெத்தலை புதுக்கோட்டை வெத்தலை.
ஏ ஐயோ ஐயோ, சாமி இருக்கா போச்சான்னு பாருங்க.
ஆ இருக்கு, வந்து புடிச்சு பாரு.
இருக்கா போச்சா? போச்சா? பாத்துட்டீங்களா?
ஏ
சரி.
ஏய் என்ன வெத்தலை வெத்தலை வெத்தலைன்னு கச்சேரிக்கு வந்தியா வெத்தலை விற்க வந்தியா?
அந்த காலம் மடக்கி உட்காருங்க. என்னமோ நூறு நாள் வரைக்கும் வந்தாலும் மாதிரி. அப்போ எந்திரிங்க. இப்போ கொடைக்கானல் பெட்டிங்க வந்தாலும் வெத்தலையை போட்டு லிப்டிக் போட்ட மாதிரி படுத்துருக்கு. எந்திரிப்பா. அதான் சிரிக்காத பொம்பளை, எரிச்சலா இருக்கு. உள்ள ஃபேனும் இல்லை ஒன்றும் இல்லை, அவிஞ்சு ஊத்துது அங்கே.
ஏய் கச்சேரிக்கு வந்தியா வெத்தலை விற்க வந்தியா?
இந்த ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. அப்பா உட்காரு. அம்மா காணாமா உட்காரு. நீ வேற தூக்க வரிச்சல, நீ வாட்டி சாக்கடைக்குள்ள விழுந்துடாத. நானே வரேன், நானே விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கேன்.
சொட்டு மருந்து சொட்டு மருந்து.
உட்காருத்தா, உட்காரு உட்காரு. தூக்க வரிச்சல இப்படிதான் நடக்கிறேன். என்ன ஏன் முடி மாதிரியே இருக்கு? முந்தானத்தையும் வெட்டிட்டு ஏன் முடிய கசகசன்னு இருந்துச்சு.
ஏய்
ஏ பி
சி
ஓ
ஓ ஏ
அப்பத்தா இது சும்மா இருடா அண்ணே.
உங்க பார்த்தா
சாமி,
ஏ சும்மா இரு குந்தானி. ஐயா இந்த கச்சேரி வச்சாரு எங்க இருக்கீங்க? நீங்க தானே
ஏ சும்மா வாடாங்க.
அண்ணே? நான் வரவானே. நூற்றம்பது ரூபா செலவாமாண்ணே. சரி ஐயா, அந்த கச்சேரி வச்சவங்க வந்து ஒரு முந்நூறுரூவா மட்டும் எனக்கு கொடுங்க.
எதுக்கு முந்நூறு ரூபா?
உங்களோட கச்சேரி பண்ணி நான் சலுப்புட.
அப்புறம்
என்ன ஆளுக்கால அடிக்க வரையா? உள்ள போனா உள்ள போனா சத்தியா அடிக்கிறா, ஹோட்டல்ல சாப்பிட போறேன் அவன் என்ன வார்த்தை கேட்டானே அந்த பையலன்னு கேட்கிறா.
ஏய் எந்த பயலேனு?
அதெல்லாம் வெளில சொல்ல முடியுமா? அசிங்கம் எனக்கு.
சரி
பிரியா நான் கேட்கிறேன் அந்த
ம்.
அந்த கேள்வி கேட்கிறா. மீன் எடுக்க போனோம்ன்றே சத்யா மீனை பிடிச்சி ஈன்றா. அவ பாரு மேடைக்கு வரட்டு செத்தா அன்னைக்கு. அவனுக்கு நேத்தி கடை. இங்கே கேமராக்காரனை கேட்குது இந்த பாட்டி, அவன் ஏன் இப்படியே நிக்க?
என்னன்னு வேண்டுதல்.
அவன் கேமராக்காரன் கிடையாது, போத்தீஸ்ல பொம்மைக்கு ட்ரெஸ் மாட்டி விளம்பரத்துக்கு நிப்பாட்டி இருக்கான். போய் அந்த பேண்ட் சட்டியை வாங்கிட்டு போ, பேரனுக்கு இருந்தா மாட்டி விடலாம். தம்பி கேமராவை சூம் பண்ணி வச்சுட்டு இறங்குப்பா நீ. அது மறைக்குது போல, எவ்வளவு நேரம் தானே உன் குண்டியை பார்க்கறது கரவ மாடா. அது சொல்ல முடியா சொல்ல முடியாம கேக்குது. அந்த பையன் ரொம்ப நேரமா நிக்குது. அவனுக்கு மூலம்
உள் மூலமா வெளி மூலமா?
ஆதி மூலம். இருடா நீ ஒரு முட்டு மூலம். என்ன தப்பா சொல்லிவிட்டு நீ அடிக்க வரமாப்ல?
அப்புறம் என்ன எத்தனை வெத்தலை வெத்தலை வெத்தலைனா?
மதுரையில பச கார் எடுத்தேன்.
ஆமா
நேரம் எப்படியோ துவரங்குறிச்சு கொட்டாம்பட்டி மணப்பாறை வந்து வந்திருப்பேல.
ஆமா.
என்னை எதுக்கு புதுக்கோட்டைக்கு வரைக்க சொன்னீங்க சகல?
அவர்தான் வர சொன்னது, அவரை கேளு.
அவர்தே வர சொன்னாரு.
ம்.
ஆனா பெட்ரோல் காசு ஒன்னிட்டு வாங்க சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா வாங்கிக்கலாம்.
சரி வாங்கிக்கலாம். ஆமா.
அப்புறம் உங்க அப்பே சிங்காரவன் என்னை விட மாட்டாரடா அப்படின்னு நடிப்பு.
என் பொண்டாட்டி அதுக்கு மேல
இந்த இந்த டைலாக்கை நான் தான் சொல்லி தெரிஞ்சேன். இந்த ஆரம்பிச்சிட்டியா?
அவ்வளவுதான்.
இத்தனை நாளும் சோப் பண்ண கொடுப்போம், நீ கொடுக்கல.
ம்.
ஆமா, அதனால நான் தப்பாலாம் சொல்லலை மாப்பிள்ள.
சரி.
ஒன்று சொல்றேன் தெரிஞ்சுக்க.
ஆ.
ஒரு ஆம்பளையாளுக்கு துணைப்போ கப்பு தண்ணி கூட வாங்கி தருவேன்.
சரி. ஆமா.
அண்ணே கோல்டு பாயிண்ட், நீ சிரிக்காத, உன் மேல நான் எரிச்சல்ல இருக்கேன்.
ஆ.
அவங்க அடையப்ப உள்ள வந்தவன என்ன வேணாலும் கேள்றாப்புல.
ஆ.
எனக்கு ஒரு செய்தி வீடு கொடுவேன், தொண்டை எரிச்சலா இருக்கு, அடிக்க மாட்டேன் உன்னை போட்டு
சரி, ஆம்பளை ஆளு துணை போனா
கப்பு தண்ணினாலும் வாங்கி தருவாங்க.
சரி,
பொம்பளைக்கு பொம்பளைக்கு துணைக்கு போனீங்கன்னா உனக்கு ஊறுகா மட்டும் கூட வாங்கி தர மாட்டாளுங்க.
அது வேணா உண்மைதான்.
ஏன்னா அதுவே ஊறுகா.
நீ எத்தனை பேருக்கு போயிருக்க துணைக்கு?
ஆ நான் ரெண்டு பேர்த்துக்கு,
அந்த யார் யார் ஆளு?
ரெண்டு ஆளுமே மேடையில தான் இருக்கு.
சரி
அப்போ மைண்ட் வாய்ஸ் கேட்ச மாட்டீங்களா அப்போ? சரி சரி, உங்களுக்கு அப்புறமா நான் போகும்போது கூலிப்பு தரேன்.
சாமி, நமக்கே கிடைக்க மாட்டேங்குது சாமி.
ரைடு ஓவரா இருக்கு, அதனால என்ன தப்பா சொல்லிவிட்டு என்னை ஆள் வச்சு அடிக்க வர? ஆ ஏன் சம்பளம் கம்மியா பேசிருக்கியா?
அவன் அடிக்காம விட்டானே. ஆ ஆ எனக்கு சம்பளமே இல்லை இன்னைக்கு, தம்பிக்காண்டி வந்திருக்கேன்.
என்ன சொல்ற? சொல்ல நாளைக்கு என்னையோட வாடா
ம் நாளைக்கு உன்னோட தான் வர்றேன் ஃப்ரீயாவே.
அப்படி சொல்றா.
ஆ நான் ஊர் ஊரா தெரியுறேன்ல.
உன் கையை கொடுக்க.
ஏய்
என் கையத்தானடா கொடுத்தேன், உனக்கு என்னடா எரியுது? நீ மூக்காய் போட்டு பாடு, இது முனிவர் போட்டு பாடு. முந்தி முந்தி விநாயகனே. ஏய் அவன் சொல்றான்டா போசு.
ஆமா, எதுல விட்டு?
அதுலதான்.
அதனால தப்பா சொல்லல. யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா.
யார் யாரெல்லாம் வந்திருக்கா?
ஆமா.
எனக்கு உண்மையிலே சொல்றேன், ஒரு ஒரு ஆளும் முக்கியமான கலைஞர்கள்லாம் வந்திருக்கோம்.
ஆ ஆ
எந்தெந்த டிவிக்கெல்லாம் போய் வந்தீங்க தெரியுமா நீங்க?
ஆ
Sun T V problem, Vijay T V problem, K T V problem, உங்க அப்பத்தா ஒட்டு டிவி ப்ராப்ளம்.
ஏய் என்ன அப்பலாம் என்னது என்ன இப்ப சொன்ன சொல்லு, மறுபடியும் சொல்லு.
அது என்னது? ஒரு தடவை தான் சொல்லி மறு தடவை கேட்டா மண்ணை திட்டுவேன்.
பிரகாஷ், அது என்ன பிரகாஷ் அது இப்படி சொல்றானே?
அவனே ஒரு முட்டை. நீ வெளியில வராத.
அது வந்து ஒரு பப்ளிக், சரியா? பிரபலம்.
பப்ளிக் கம்பெல்லாம் தின்னக்கூடாது.
சி ஆமா,
நான் லூஸ் ஆக்கி போடி, நானே பெரிய லூஸ் இல்லையா? இருமா, அது என்னது?
பிரபலம்.
உளுந்த வடை வாங்கி கொடுத்தேன், வெங்காய வடை, வாழைக்காய் பச்சி, நேற்று கூட அப்பளப்பு பச்சி கூட போட்டாங்க. அந்த பலகாரம் எங்கே விற்கிது?
ஆ நீ சொன்னியே பாரு அந்த ஒரு பேர், எப்படி எத்தனை வாட்டா சொல்றது உனக்கு?
என்னம்மா பலவா? அது பேர் என்ன? பிரபலமா?
ஆமா.
பிரபலம் என்றால்
ஆ ஃபேமஸ்.
பேம்பஸா?
இதெல்லாம் எங்க கொண்ட சே சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. வந்திருக்கு பாரு சேர்ந்துக்கிட்டு.
என்னம்மா என்னம்மா ஃபேமஸ் பண்றீங்க?
ஆமா, நான் போட்டுட்டு தானே வந்தேன் இப்ப.
சைஸ் எத்தனை?
ஆ அதான் தெரியுமே உனக்கு, எல்லா சைஸ் சைஸும் தான் தெரியுமே.
ஒன்று சொல்லவா?
ஆ
என் சகலைக்கு இப்போ சைஸ் குறைஞ்சிருச்சு. அதனால என் சகலை பிரகாஷ் உள்ள ரெண்டு நண்டுக்கால் கிடக்காளுக, அந்த புழு துணி போட்டு வந்தாளுகள அவளுக, ஆரோனு, இந்த தவளுக்காரு, இந்த மணி தம்பி அண்ணனா, இவங்களுக்கெல்லாம் சைஸு வந்து S M S M.
ஆ ஆ சரி. ஆமா, கேரளா. ம் ம் S M எடுத்து கொடுத்துருக்க. சரி, எங்களுக்கெல்லாம் உனக்கு டபுள் எக்ஸ்எல் எத்தனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
உங்களுக்கு எனக்கு டபுள் எக்ஸ்எல். அப்போதான் நீங்கள் போல எங்கள் அத்தைக்கெல்லாம் ஃபோர் எக்ஸ்எல்.
ஆ அப்படியா? ஆ ஆளை பார்த்துட்டு சைஸ.
அதனால ஆமாம், சைஸ் எல்லாம் அதெல்லாம் பிரிச்சு எறிஞ்சிருவேன்.
ஆ ஆனா நீங்களும் சிரிக்கிறீங்க பாரு.
அவங்க தலையில் ஓட்டம் விதி. ஆமா, அதனால யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா எடுத்து சொன்னா தானே தெரியும்.
ஆ ஆ சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
சொல்லிடுமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி பண்ண ஹரிகரன் கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது கிராமத்துபசங்க கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி விட்டு முட்டி கச்சேரி. தவளுன்னா தவளுங்க, புதுக்கோட்டை தவளுங்க, தவளுன்னா தவளுங்க, சுரேஷ் மாமா தவளுங்க.
தவுளு நான் தவுளுங்க
தபலன்னா ஐயா தபலன்னா தபலா, நதரணிய தபலா, தபலன்னா தபலா, பூவரசு தபலா. பாடுனாலு பாடுங்க, புதுக்கோட்டை பாடுங்க, பாடுனாலும் பாடுங்க, சகல அந்தோணிதாஸ் பாடுங்க.
பாடுனாலும் பாடுங்க.
கீபோர்டுனா ஐயா கீபோர்டுனா கீபோர்டு, கீரனூறு கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, ஆரோன் பாய் கீபோர்டு.
கீபோர்டு
ஆடியோனா அவுட்டர் ஆடியோனா ஆடியோ, அருமையான ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, பாலமுருகன் ஆடியோ.
ஆடியோனா ஆடியோ
பின்னர் ஆடியோனா ஆடியோ, புதுக்கோட்டை ஆடியோ, ஆடியோனா ஆடியோ, மாவீரன் ஆடியோ.
ஆடியோனா ஆடியோ மாவீரன் ஆடியோ.
சக்தி மாப்பிள்ள பாட்டு பாடு சகலமான கச்சேரி, சக்தி மாப்பிள்ள பாட்டு பாடு சகலமான கச்சேரி. பிரகாசு பாட்டு பாடு பிடித்தமான கச்சேரி, பிரகாசு பாட்டு பாடு பிரபலமான கச்சேரி.
பிரகாச பாட்டு பாடு பிரம்மாவன.
இலக்கிய பாட்டு பாடு இனிமையான கச்சேரி, இலக்கிய பாட்டு பாடு இனிமையான கச்சேரி.
இலக்கிய பாட்டு பாடு.
பிரவீனா பாட்டு பாடு பிரபலமான கச்சேரி, உன்னகரசி பாட்டு பாடு புதுமையான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி, எம் கே ஆர் பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. மீனா புள்ள டான்ஸ் ஆடு விறுவிறுப்பான கச்சேரி, சில்பா புள்ள டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி. சசியண்ணி டான்ஸ் ஆடு சகலமான கச்சேரி, சத்திய டான்ஸ் ஆடு சூப்பரான கச்சேரி. இடுப்புனா இடுப்பு மணப்பாறை இடுப்பு, இடுப்புனா இடுப்பு கிராமத்து பசங்க இடுப்பு. டிராவல்ஸ்னா டிராவல்ஸ், புதுக்கோட்டை டிராவல்ஸ், டிராவல்ஸ்னா டிராவல்ஸ், சப்பானி கருப்பு டிராவல்ஸ். போடுற மணி. நாதஸ்வர ஐயா யாருங்க? ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ரெண்டாம் தேதி சம்பளம் கம்மின்னு வர மாட்டாங்க. மாப்பிள்ள ஆலம்பாடி செல்வதானுங்க, தொண்டி ஆலம்பாடி செல்வதானுங்க. எங்க பாட்டுல தான் பிழை இருந்தா தனனா தனனா.
பரமசகினா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பரமசகினா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பாரு கேளு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாரு கேளு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா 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 டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை டேயமைனா டேயாலோசை.
மேல மேல தோசை ஆம்லேட் சிக்கனு.
புள்ளைய பெத்தோம்னா என்னத்தை பெத்தோம்? ஏய் ஏய் போடா, எதுக்குடா பக்கத்துல?
ஏய் ஏன் ஏன்?
யாருமே கை தட்ட நான் ஏண்டி வேர்க்க வேர்க்க பாடணும்?